மீனா கடையை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூப்பராக இருக்குது கடை அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் மீனா, மாப்பிள்ளை காலையிலேயே வீட்டுக்கு வந்துட்டார், கோயம்பேடு போகணும்னு சொல்லிட்டு எல்லா பூவும் வாங்கிட்டு வர சொன்னார், எங்கள் எல்லாரையுமே வர சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பா வாங்கப்பா, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு போனி பண்ணணும், இந்தாங்க நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுக்குறாரு. அண்ணாமலையும் வந்துட்டு இந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு பூ வாங்குறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க மீனா. இவ்வளோ பெரிய கடைக்கு நான் ஓனர் அவன் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே மற்ற எல்லாருமே பார்க்குறாங்க. வா ரவி, எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட கூப்பிடுறாரு முத்து. அவங்கவுங்களுக்கு என்னென்ன திறமை இருக்கோ அதில் தான் நம்ம முன்னேற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கடையே நான் எங்கள் அம்மா பேரில் தான் வச்சுருக்கேன், எப்படி இருக்குது விஜயா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பார்க்குறாங்க. சரி எல்லாரும் கிட்ட வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரவி உன்னோட பொண்டாட்டியை கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. சுருதியும் கிட்ட வராங்க. நீங்கள் தானே கடையை ஓப்பன் பண்ணீங்க, ரிப்பனெல்லாம் கட் பண்ணீங்க, இந்தாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, இது நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாரு. சுருதி அந்த பணத்தை வாங்கவே இல்லை, அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு உள்ளே போயிட்டாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போது விஜயா சொல்கிறாங்க, வீட்டு வாசல்லையே கடையை போட்டு வச்சிருக்கான், எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பேசிட்டு இருக்க, கடையே உன் பேர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. உள்ள வந்தோடனே அப்படியே கத்து கத்துன்னு கத்துறாங்க. என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள ஃபோன் வந்துட்டே இருக்கு. என்ன கடை ஓப்பன் பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்குறாங்க. இப்போதான் கடை ஓப்பன் பண்ணாங்க, அதுக்குள்ள உனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. அதுவா ஃபோட்டோ எடுத்து முத்து ஃபோனில் போட்டிருக்கான், அதனால தான் நான் பார்த்தேன், ஊருக்கே தெரிஞ்சிருச்சு, எனக்கு தெரிஞ்சிருச்சான்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. சரி சரி, ரொம்ப வாழ்த்துக்கள், பெரிய இதுவாயிட்ட போல இருக்கு, உன் பேர்லேயே எல்லா கடையும் திறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மீனாவை பூக்காரின்னு சொன்னால் கடைசியில் கடையே உன் பேரில் தான் இருக்குது அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஐயோ நீ வேற தயவுசெய்து ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஃபோன் வந்துட்டே இருக்குது. ஆமாம் ஆமாங்க, நன்றி நன்றி, எங்கள் கடை தான் எங்கள் கடை தான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அண்ணாமலை அப்படியே சிரிச்சிட்டே இருக்காரு. என்னங்க இது, எல்லாரும் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க, ஐயோ ஃபோன் ஆனில் இருந்தால் தானே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்படியே தலையிலேயே கை வச்சு உட்காந்துட்டாங்க. அப்போ கிட்ட அண்ணாமலை வராரு. கடையே உன் பேரில் இருக்குது, நீ தான் முதலாளி, எந்த வேலையும் செய்யாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்கிறாரு. என்ன என்ன போய் அவளுக்கு கூட மாட வேலை செய்ய சொல்கிறீங்களா, என்னை பார்த்தா உங்களுக்கு அப்படி தான் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, சரி நான் போயிட்டு பரமுக்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு காதுகிட்ட அப்படியே கத்துறாரு. விஜயா அப்படியே கத்துறாங்க. என்னங்க பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஆமாம் ஆமாம், உன் பேரில் தானே கடை இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. சுருதி பயங்கர கோவமாக இருக்காங்க அந்த பணத்தை பார்த்துக்கிட்டு. அப்போ ரவி வராரு. பாத்தியா உடனே என்ன பண்ணி வச்சிருக்காரு பாத்தியா, நான் ரெண்டாயிரரூவா கொடுத்தேன்னா அவர் ஐநூறுரூவா போட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காரு. அப்போது அவங்க கௌரவத்தை அவங்க காப்பாற்றுறாங்க. அது மட்டும் இல்லை, மீனாக்கு எதுக்கு கடை வச்சு கொடுத்துருக்காரு தெரியுமா நல்லா குடிச்சிட்டு இனிமேல் சுற்றுவார். மீனாவா சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையுமே குடிச்சிடுவார். அதுக்கு தான் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. என் அண்ணனை பற்றி ஒரு வார்த்தை கூட தயவு செய்து நீ தப்பாக பேசாத, புரியுதா அப்படின்னு சொல்கிறாரு. என் அண்ணன் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. அந்த மாதிரிலாம் இருந்தால் கடை வச்சு கொடுத்துருப்பாரு, அவருக்கு ரொம்ப நல்ல மனசு அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு தான் ரவி நல்ல மனசு, அதனால தான் எவ் எதுவாக இருந்தாலும் உனக்கு புரியவே மாட்டேது, எல்லாத்தையுமே நல்லதாகவே நீ பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இதில் என்ன இருக்குது, எல்லாமே நல்லா புரியுது, உனக்கு தான் எதுவுமே புரியல.